மிதுன ராசி என்பர்களுக்கு குரு பகவான் விரை ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கே வராரு எல்லாருமே மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப ஆவலோட இருப்பீங்க இந்த குரு பயிற்சினால நமக்கு நிறைய ஒரு நன்மைகள் நடக்க போகுது எல்லாரும் கணிப்புமே பாத்தீங்கன்னா அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க குரு உங்களுடைய ராசிக்கே வர்றதுனால அப்படி செஞ்சிருவாரு இப்படி செஞ்சிருவாரு அவரு உங்களுக்கு கோடியை கொடுக்க போறாரு அதை கொடுக்க போறாரு இதை கொடுக்க போறாருன்ற மாதிரியான அமைப்புகள்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க ஆனா வரும்போது ஒரு நேரமாக இருக்கும் இந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஆறாம் அதாவது ஒன்றாம் தேதி வரைக்கும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப கெடுபடியான ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் ஏன்னா எப்படி சனி பகவான் ஜென்மத்துல வரும்போது ஏழரை சனி அப்படின்றது மாதிரியான ஒரு ஜோதிட ரீதியான விளக்கங்கள் இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த குருவாகப்பட்டவர் ஜென்ம குருவாக வரும்போது குரு சந்திரன் சேர்க்கை நடக்கும் இந்த குரு சந்திரன் சேர்க்கையின் மூலமாக உங்களுக்கு சில ஆஹ் ரிலாக்ஸும் அதாவது ரிலீவும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் எப்படி அப்படி ரிலீவ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஜென்ம குருவாக இருக்கும்போது நமக்கு எந்த மாதிரியாக கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகுது இப்போ உதாரணமாக ஒரு குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அதாவது வியாதி ஏதோ ஒரு ஃபீவர் வருது இல்ல ஒரு கோல்டோ வருது ஏதோ ஒரு வருது நம்ம ஒரு சின்ன ஒரு கசப்பான மருந்து எவ்வளவு துளி தான் கொடுக்குறோம் ஒரு அஞ்சு எம்மளோ அந்த டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் படி நம்ம எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுக்கறோம் அது அது குடிச்சோடனே அந்த குழந்தை என்னுடைய அந்த முக பாவனைகளை பார்த்தாலே தெரியும் ரொம்ப கசப்பா இருக்கும் இல்ல ஒரு புளிப்பா இருக்கும் இல்லாம ஒரு டயத்துக்கு வரும்போது குழந்தைங்க அதுக்கு அந்த வியாதிக்கு நிவாரணம் பாக்குறோம் இதே மாதிரிதான் இந்த ஜென்ம குரு உங்களுக்கு உண்டான கசப்பான ஒரு அனுபவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகளுக்கு அந்த குரு பகவான் சின்ன ஒரு மருந்து தான் கொடுக்க போறார் அந்த மருந்து உங்களுக்கு கசப்பாக தான் இருக்கும் தொந்தரவுகளை கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனால் அந்த குருவாகப்பட்டவர் அதற்குண்டான நிவர்த்தியை தேடி தரப்போறார் இப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு அந்த கடனால என்ன பண்றதுன்னே தெரியல அசிங்கப்படுறீங்க அவமானப்படுறீங்க வீட்டு வாசல்ல வந்து கத்துறாங்க என்ன செய்யறதுன்னே தெரியல நம்மளால அப்படின்னு இருக்கக்கூடிய டயத்துல இந்த ஜென்ம குரு வரும்போது அதை இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் எங்கடா இது நம்ம இந்த கடன் தொந்தரனால நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான எண்ணங்கள் தோன்றும் அந்த எண்ணங்கள் இருக்கும் போது அந்த குடும்பமும் பாதிக்கப்படும் இந்த மாதிரி எல்லாம் அந்த சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா நீங்க அவமானப்படக்கூடிய அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமே ஒழிய குறையாது அப்படி அதிகரிக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க இதற்குண்டான நிவர்த்தியை தேடி செல்லக்கூடிய ஒரு நேரம் சில தெய்வ வழிபாடு சில ஒரு வேண்டுதல்கள் இந்த மாதிரியான உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை தேடி நகர்ந்து செல்லும் போது அந்த கடனுடைய அளவு ஆட்டோமேட்டிக்காக குறையும் அதை தான் அந்த ஜென்ம குரு உங்களுக்கு தேவையானவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த மிதனராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மே மாசத்துல வேலையை விட்டுருவீங்க அதுல எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை தடங்கல்களுமே கிடையாது ஈஸியா போவீங்க யார் என்ன சொன்னாலும் வீட்டில் மனைவி ஏதோ சொல்றாங்க கணவன் ஏதோ சொல்றாங்க அம்மா அப்பா ஏதோ சொல்றாங்க எதையுமே காதல போட்டுக்க மாட்டீங்க நீங்க போவீங்க போய் ரிசர்னேஷன் லெட்டர் எழுதி கொடுப்பீங்க எனக்கு வேலை வாங்கிக்கிறதுக்கு எனக்கு தெரியும் என்னுடைய திறமை இருக்கு என்னுடைய நாலேஜ் இருக்கு இப்படின்ற மாதிரியான உங்களுடைய திறமையை நோக்கி நீங்க நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜென்ம குரு இந்த மிதன ராசி என்பர்களுக்கு நகர போறார் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு அந்த வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்க உறுதியாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்டுக்குள்ள உங்களுக்கு அடுத்த வேலை மாற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்போ நம்ம இந்த டைத்துல என்ன செய்யணும் இப்ப அசால்ட்டா நம்ம வேலையை விடுறதுக்கு என்ன பண்ணனும் அந்த வேலை புடிக்கல நம்மளால செய்ய முடியல அப்படின்ற போது இந்த கையில வேற வேலையை தேடுங்க தேடிட்டு அதுக்கப்புறமா இந்த வேலையை விடுறது உங்களுக்கு கண்டிப்பான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நல்ல அனுபவத்தை பெற்று தரக்கூடிய ஒரு நேரம் மிதுனராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டம் இருக்க போது இந்த குரு பயிற்சி காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய கலத்திராதிபதி அடுத்து கர்மாதிபதியாகப்பட்ட குடும்பத்துல அதாவது மனைவி கணவன் சம்பந்தமான பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாக விவாகரத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கண்டிப்பா நம்ம பிரிஞ்சிடணும் இந்த இம்சையில இருந்து நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவான எண்ணத்தை ஒரு இருக்க அடுத்து அந்த தொழில் செய்யணும் இருக்கும் அதனால சில நஷ்டங்களை அடைவீங்க அதன் மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொண்டு தொழிலை எப்படி செய்யணும் நேர்த்தியாக எப்படி செய்யணும் எப்படி திறமைகளை கையாளணும் இப்படின்ற மாதிரியாக எல்லாம் அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு திறமைகளை கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது அப்போ நாங்க ஏற்கனவே அஹ் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம் கண்டிப்பா எங்களுக்கு விவாகரத்து வந்துருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு உறுதியான விவாகரத்து இருக்கு இந்த காலகட்டம் அப்படி உங்களுக்கு விவாகரத்துல இஷ்டம் இல்ல அப்படின்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது ஏன்னா சுய ஜாதகம்னு சொல்லும் போது இப்போ கோச்சார நிலவரப்படி குரு பகவான் உங்களை பிரிக்கிறதுக்குதான் ரொம்ப பிரயத்தனம் பண்ணுவாரே ஒழிய சேர்க்கறதுக்கு பிரயத்தனமே பண்ண மாட்டார் அதனால உங்களுடைய தசா புத்தி ஒரு நல்ல தசா புத்தியா இருக்கு இங்க கணவன் மனைவி பிரிவு இந்த ஜாதகத்துல கிடையாது அப்படின்ற பட்சத்துல அந்த பிரிவாகப்பட்டது ஒரு வருட காலகட்டத்திற்கு எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இல்ல இந்த காலகட்டம் என்ன பண்ணனும் பிரிவை தேடி செல்பவர்கள் ஒரு இடத்துல வேற வேலைக்கு சேர்றது உங்க குடும்பத்தை விட்டு வேற இடத்துல வேலை செய்யறது இந்த மாதிரிலாம் நீங்களாகவே ஒரு பரிகாரம் மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி பெருமளவு பிரிவை தராது ஏன்னா குழந்தைகள் இருப்பாங்க சில பேருக்கு அந்த குழந்தைகள் யாரை நம்பி இருக்கிறது அப்படின்றது அந்த இடத்துல ஒரு கேள்வி குறியாகவும் இருக்கும் இப்படிப்பட்ட இந்த ராசி என்பர்களுக்கு அந்த குழந்தைகளை மையமாக வைத்து நீங்க உங்களுடைய பிரிவை கொஞ்சம் இந்த ஓராண்டு காலகட்டத்திற்கு தள்ளி வச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனுபவிக்க ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் முறை ரீதியாக பார்த்தோம்னா தொழில் செய்யறவங்க நிறைய பேர் இருப்பீங்க அந்த தொழில் செய்யறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தொழில் அதாவது உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதிகமான பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதுல ஆன்லைன் மூலமாக யார் யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு அதாவது ஒரு ஆப் டெவலப் பண்ணி ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணி நீங்க இருந்த இடத்துலயே உங்களுடைய தொழிலை ரன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில எந்த பாதிப்பும் கிடையாது நேரடியாக கஸ்டமர் சந்திக்கிறீங்க நேரடியாக பொதுமக்களை சந்திக்கிறீங்க நேரடியாக ஒரு கடை வச்சு உங்களுடைய பொருட்களை விற்பனை பண்றீங்க இல்ல நேரடியாக உங்களுடைய கிளையன்ட்ஸ போய் நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அந்த தொழில்ல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நல்ல ஒரு அஞ்சு வருஷமா வாங்கிட்டு இருந்த சப்ளையர் திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுடைய பொருட்களை வாங்க மாட்டேன்னு ரகலை பண்ணுவார் உங்களுடைய பொருட்களில் குவாலிட்டி இல்லை அதே இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் அதே தரமானது தான் இருக்கிறோம் ஆனால் அவருக்கு இந்த வருடம் மாத்திரம் ஏதோ உங்களுடைய பொருள் பிடிக்காம போயிடும் அந்த அளவுக்கு அந்த வாடிக்கையாளர்களிடம் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு வேலை அலுவலகத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வெளிநாட்டு வேலையாக இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணுங்க இங்கே ஏதாவது வேலை மாற்றம் செய்யணும்னா ஒரு இடத்துல வேலையை வச்சுட்டு இன்னொரு இடத்துல வேலையை விடுறது நல்லது ஏற்கனவே நான் வேலையை விட்டுட்டேன் எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் அப்படின்றவங்களுக்கு ஜூலை ஆகஸ்ட் மாசத்துல உறுதியான வேலை வாய்ப்பு ராசி என்பர்களுக்கு பயிற்சி காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிதுன ராசியில இருந்து கொண்டு இவருடைய குருவினுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் விழுது அப்படின்னு பாக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விழுது பூர்வ புண்ணியம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஒரு தடைகளை நீக்கி கூடிய ஒரு காலகட்டம் அவர் ஜென்ம குருவாக இருந்த நான் தான் சொன்னேன் இல்லையா முதல்லயே ஒரு கசப்பான மருந்தை கொடுத்து உங்களுக்கு உண்டான நிவர்த்தியை கொடுக்க போறாரு இந்த குரு பகவான் அதனால அந்த கசப்ப கொஞ்சம் அனுபவிச்சுக்கோங்க அனுபவிச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான நிவர்த்தி ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அததான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த குரு பகவானுடைய பார்வைப்படும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம் குழந்தை பாக்கியமே இல்ல குழந்தை வளர்ச்சியில எந்த விதமான சந்தோஷமுமே இல்லை இப்ப திருமணம் செஞ்சிருப்பீங்க அந்த திருமணத்துல போராடிதான் நீங்க அந்த திருமண வாழ்க்கையவே அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பீங்க அப்படி போன அந்த திருமணமும் கூட ஆறு மாசத்துலயே பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்படி எல்லாம் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில அதிகப்படியான ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதன ராசி என்பர்களுக்கு குழந்தை திருமணமாகி ஒரு வருடம் ஆயிடுச்சு எனக்கு இன்னும் குழந்தை பாகியம் இல்ல அப்படின்றவங்களுக்கு உறுதியான குழந்தை பாகிய அமைப்புகள் இந்த வருடம் இந்த மிதுன மிதனராசி என்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி குழந்தை குழந்தை தடைகள் இருக்கு ரொம்ப வருடமா எனக்கு ஒரு அஞ்சு வருடம் ஆறு வருடம் ஆச்சு அப்படின்றவங்களுக்கு குழந்தை தத்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த வருடம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது ஏழாம் இடத்தை பார்க்கிற கலத்திரத்தை பார்க்கிறதுனால திருமண அமைப்புகள் உங்களுக்கு உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரம் ஆனா அந்த திருமணத்துல அதிகப்படியான நமக்கு இப்படி அமைஞ்சிடணும் நல்ல ஒரு சொத்து ஒரு மனைவி வச்சு சீராட்டணும் பாராட்டணும் எப்படின்ற மாதிரியான கனவு அதிகமா இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு ஏன்னா அவர்கள் வெறும் அந்த பாசத்தை மட்டுமே இயங்குபவர்கள் அந்த பாசத்திற்காக மட்டுமே இயங்குபவர்கள் வேற எந்த விதமான ஒரு இதுக்கும் அவங்க ஆசையே பட மாட்டாங்க அதனால தனக்கு வரக்கூடிய அந்த கலத்திரம் இந்த மாதிரியான ஒரு குவாலிபிகேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக எரு எதிர்பார்ப்பீங்க கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக அமைய போது சில பேருக்கு தசாபுத்தி மூலமாக சில தேவையில்லாத தொந்தரவுகளும் வரும் ஏன்னா அந்த ஜென்ம குருவாக இருக்கும் போது இந்த மிதுனராசி என்பர்களுக்கு திருமணம் சம்பந்தமான சில தடைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அது தசாபுத்தியின் மூலமாக தான் சொல்லிருக்கிறேன் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கோ அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அடுத்து ஒன்பதாம் வீட்டையே பார்க்கிறார் அந்த பாக்யாதிபதியை பார்க்கும் போது இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளிநாடு சம்பந்தமாக அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் நடக்கும் ஆனா அந்த ப்ரமோஷனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடம் தேவையில்லையோ அந்த இடத்துல கொண்டு போடுவாங்க அடுத்து பாத்தீங்கன்னா அதுல வருமான உயர்வும் கொடுத்துருவாங்க இந்த மாதிரியாக ரெண்டு இடத்துலயும் மாட்டிக்க கூடிய ஒரு சூழ்நிலை நன்மையும் கொடுக்கறாரு ப்ரமோஷனும் கொடுக்கறாரு அதே சமயம் நம்மளுக்கு தேவையில்லாத இடத்தையும் குடுக்கறாரு அப்படி இருக்கும்போது என்ன அர்த்தம் நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேர்ல தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த மிதுன ராசியில பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிருகஷீரிடம் அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிறீங்க இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்துக்கள் வாங்குறதுனால சில ஏமாற்றங்கள் இந்த காலகட்டம் இருக்கு கடன் வாங்கும் போது பார்த்து வாங்குங்க ரொம்ப அதிகமான ஒரு கடன்களை வாங்குனீங்கன்னா எப்போ அந்த கடனை வாங்குறீங்களோ வேலையை விட்டுருவீங்க அதனால ரொம்ப கவனமா இருங்க அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு திருமண அமைப்புகள்ல சில பிரச்சனைகள் இருக்கு அந்த திருமண அமைப்புகள்ல நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல சில தொந்தரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த குரு பயிற்சி காலகட்டம் புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் தொழில்ல ஒரு வளர்ச்சிகள் இருந்தாலும் அந்த வேற விதமான ஒரு சிக்கலில் நம்பி நீங்க சில விஷயத்தை அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருவீங்க அவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இது எல்லாமே எப்போ தெரிய வரும் உங்களுக்கு ஒரு வருடம் கழிச்சுதான் தெரியும் அதனால நம்ம ஐயோ நம்ம பார்ட்னர்ஸ் கிட்ட ஏமாந்துட்டோமே அப்படின்னு நீங்க அந்த நேரத்துல ஒரு தலையை பிடிச்சிட்டு நிக்கிறதுக்கு இப்பவுமே கொஞ்சம் விழிப்போட அந்த தொழில்ல இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாவதி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்